ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பர்டிகுலராக புதன்கிழமை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு பூஜை, ஒரு மந்திரம் ஒன்றுமே நீங்கள் சொல்ல வேண்டாம், ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இதுக்கு ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ, உங்களோட காசு, பணம், செல்வாக்கு, உங்கள் மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அத்தனை விஷயங்களையும் மீட்டிருக்குமா, திருப்பி அது கொண்டு வருமா, அத்தனையும் உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து அடடா பரவாயில்லையே அத்தனையும் திருப்பி கிடச்சிருச்சே, ஒரு மந்திரம் போட்ட மாதிரி நம்ம லைஃப்பில் திரும்பி நிறைய விஷயங்கள் வந்துடாதான் நம்ம எவ்வளோ ஏங்கியிருக்கோம். அந்த விஷயத்த இந்த ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி விஷயம், எப்போ பண்ணணும், என்ன மாதிரி அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து புரியும். சரிங்களா? இப்போ பிக்சரில் பார்க்குறீங்கள, இது என்ன மரம்னா, இது வந்து இலந்தை பழம் மரம்னு சொல்லுவாங்க. இலந்தை பழம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம சின்ன வயசில் நம்ம க பொட்டி கடைகளில் சின்ன சின்ன அம்மாக்கள்லாம் ஸ்கூலுக்கு வெளியெல்லாம் விற்கும் போது நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். இந்த இலந்த பழம் மரத்தை பற்றி தான் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த சித்தர்கள் ம முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் தவம் பண்ணும்போது ஒரு காடுகளில் போய் தவம் பண்ணுவாங்க. அவங்க என்ன மாதிரினா அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம் இப்படி ஏதாவது ஒரு மரத்துக்கிட்ட தான் உட்காந்து தவம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மைக்குமே என்னென்னா இலந்தை பழ மரம், இதை வந்து இரத்தி மரம்னு சொல்லுவாங்க, இரத்தின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது வந்து இலந்தை மா அப்படி மாறிடுச்சு. சரிங்களா? இந்த மரத்தடியில் வந்து தவம் பண்ணி இந்த மரத்தடியில் வந்து உட்கார்ந்து தங்களோட கஷ்டங்களை சரி பண்ணவங்க எண்ணிக்கையில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இலந்தை பழம் மரத்துக்கு பின்னாடி இவ்வளவு ரகசியமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தப்ப நமக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இந்த மரத்துக்கிட்ட போய் நின்னாலே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, ஒரு நேர்மறையான திங்கிங் இதெல்லாம் நிறைய வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, உத்திரகோச மங்கையில் மங்களநாதர் கோவில் எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் அந்த ஊரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவில் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த கோவிலோட தல விருட்சம்னு சொல்லுவாங்க. தல விருட்சமாக வந்து இந்த மரம் கிட்டத்தட்ட மூணாயிரம் ஆண்டுகளாக வந்து அங்கே இருக்காமாங்க. அதற்கடியில் வந்து நிறைய முனிவர்களும் சித்தர்களும் தவம் பண்ணியிருக்காங்க, நிறைய பவர் வந்து காமிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மரத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த மரத்துக்கும் இதெல்லாம் இருக்குது, ஓகே, நம்ம என்ன பண்ணணும் இந்த மரத்தடியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் போச்சோ அதெல்லாம் திருப்பி தானாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. என்னெல்லாம் இழந்தீங்களோ அதை அத்தனையும் மீட்டெடுக்கிறதுக்கு இந்த இழந்த பழ மரம் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மரத்தடியில் போய் இப்போ நம்ம சொல்கிற விஷயத்த நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோவில் நான் சின்ன சின்ன விஷயம் எல்லாம் கூட சொல்லியிருப்பேன். அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி அப்படியும் கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு எது இழந்தீங்களோ, ஒரு பணத்தை இழந்திருக்கீங்க, ஒரு பொருளை இழந்திருக்கீங்க, உங்கள் சந்தோஷத்தை இழந்திருக்கீங்க, அந்த இழந்த விஷயம் எனக்கு மறுபடியும் கிடைக்கணும், என்னோடய சந்தோஷம் என்கிட்ட திருப்பி கிடைக்கணும், பணம் காசு செல்வாக்கு இதெல்லாம் நிரந்தரமாக என்கிட்ட இருக்கணும், நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த இலந்தை பழ மரம் இருக்குது, இல்லை உங்கள் வீட்டிலையே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பரிகாரம் பர்டிகுலராக இந்த மரத்தடியில் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் வந்து ஆல்டர்னேட்டிவாக கேட்பீங்க இல்லையா, சப்போஸ் வேறு மரத்தடியில் ஏதாவது பண்ணலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. இந்த விஷயத்த பர்டிகுலராக இந்த மரத்தடியில் செய்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. ஒன்றுமே இல்லை, காலையிலேருந்து சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. சூரியன் மறையிற வரை உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டைமுக்கு முன்னாடி இந்த இலந்த பழ மரம் எங்கே இருக்கோ அந்த மரத்தடியில் போய் நீங்கள் நின்றுக்கோங்க. அந்த மரத்தடியில் போய் நின்றுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் விட்டு போச்சோ, எதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்து விட்டு கொடுத்துட்டீங்களோ அத்தனையும் திரும்ப கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வம் அப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அத்தனையுமே எனக்கு திருப்பி கொண்டு வந்துடும் இந்த இடம் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு இந்த மரத்தடியில் நீங்கள் என்ன பண்ணணுமா, ஒரு பதினோரு முறை சுற்றி வரணுமா. இந்த மரத்தை ஒரு பதினோரு முறை வந்து சுற்றி வந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. கூடவே என்ன பண்ணணும், இந்த மரத்தடிக்கு நீங்கள் போகும்போதே உங்கள் வீட்டில் இருந்து பச்சரிசி ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. பச்சரிசியும் ஒரு துண்டு வெல்லமும் இது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். சித்தர்கள் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொன்ன நிறைய விஷயங்களில் முக்கியமாக சொன்னது என்னென்னா, இந்த பச்சரிசியை வந்து தானம் கொடுக்கறது. வெளியில் தானம் கொடுக்கறத விட வாயிலா ஜீவன்களுக்கு தானம் கொடுக்கும்போது அது அந்த பொருளை சாப்பிடும்போது நம்மளோட கர்மாக்கள் அழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர்த்த நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஒன்றுமே நடக்காதுங்கிறது எனக்கே தெரியும், எனக்கெல்லாம் நடக்காது, சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்களெல்லாம் பார்த்துருப்போம். ஏன் வந்து அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்களோட கர்மாக்கள் அழியிற வரை பக்கத்துலேயே அவங்க கூடவே சுவாமி இருந்தாலுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயந்தான் உண்மை. சரிங்களா? நம்ம கர்மாக்கள் அழியும் போது தான், நம்ம கர்மாக்கள் கம்மியாகும் போது தான் நம்மக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை பார்த்து வரும். நம்ம பக்கத்தில் இருக்கிறது அது நம்ம கண்ணுக்கே தெரியும், இல்லைன்னா பக்கத்துலேயே இருந்தாலும் தெரியாதான். இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் கர்மாக்கள் அழியறக்கு இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஒரு ப ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு துண்டு வெல்லம், இதை என்ன பண்ணுங்கள், அந்த மரத்தடியில் போட்டுருங்க. மரத்தடியில் போட்டுட்டு ஒரு பதினோரு முறை அந்த மரத்தை சுற்றிட்டு அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இது மட்டும் செஞ்சால் போதும். இதை டெய்லியும் செய்யணும். ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு நாளைக்கு.
சில பேர்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு மண்டலம் வரைக்கும் செய்வாங்களாம், நாற்பத்தெட்டு நாளைக்கு. அந்த காலத்தில் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை சுற்றிட்டு போவாங்களாம். கோயிலுக்கு போய் சாமிக்கிட்ட வேண்டுறதுக்கு முன்னாடி கூட இந்த மரத்தடியில் போய் நின்னா நம்ம விஷயம் சரியாகணும்னு சொல்லிட்டு செஞ்சுருக்காங்களாமாங்க. ஸோ நம்மளால் நாற்பத்தெட்டு நாட்கள் ஃபாலோ பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். ஏன்னா எந்த ரூல்ஸுமே இல்லை. நீங்கள் காலையில் எழுந்துச்சு முகம் கழுவிட்டு நேராக அந்த மரத்தடியில் போய் நின்று சாமி கும்பிட்டாலே போதும். வேறு ஒன்றுமே நீங்கள் கிடையாது. இது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். அதனால் நாற்பத்தெட்டு நாட்கள் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை குறைஞ்சது ஒரு ஏழு நாளுக்காச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை சரியாகணும்னு நினச்சி நீங்கள் போய் நின்று இதை செஞ்சாலுமே அந்த பிரச்சனை சரியாகுமா. அந்த அளவுக்கு பவர் இருக்குது. ஏன்னா இந்த மரம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நேர்மறையான ஆற்றலை நமக்கு திருப்பி கொடுக்கும். நெகட்டிவ்ங்கிறது இந்த மரத்துக்கிட்ட ஒத்து வராது. நேர்மறையான விஷயங்கள் மட்டுமே நமக்கு நடக்கும். அப்படிங்கிறனால இந்த மரம் அவ்வளோ ஒரு புனிதமானது. இந்த மரத்தடியில் அத்தனை ஒரு மகிமை இருக்குது. அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. பல அரிய பல சக்திகள் எல்லாம் இந்த மரத்தடிக்கு நடுவுல இருந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது வந்துட்டு இது ஒரு வகை நான் சொல்லிட்டேன். இதில் இன்னொரு வகை என்ன தெரியுங்களா? அதாவது இந்த மரமெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம், எங்கள் ஊர்லலாம் இருக்காதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலான்னா, இலந்தை பழம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ பழக்கடைகள்லாம் போனீங்கன்னா இலந்த பழம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் சீசனாக இருக்கும் போது. அந்த இலந்த பழம் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே அந்த விதை இருக்கும், ரவுண்டாக அந்த சீடு வந்து இருக்கும். அந்த சீடை நீங்கள் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், உங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது உங்கள் பீரோலையோ அப்படி இல்லைன்னா உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுவும் என்ன பண்ணுமா, நிறைய செல்வாக்கு பணம் காசெல்லாம் திருப்பி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்குமா. இதை கூட இப்போ உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை நீங்கள் எத்தனை வேணால் எடுத்து எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இழந்த பழம் சீடு வந்துட்டு கொஞ்ச நாள் ஆகும்போது பூச்சி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புதுசாக ஒன்று செஞ்சு வைக்கலாம். இதை எல்லாமே புதன்கிழமையில ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தங்காட்டி தான் நான் இன்றைக்கி இந்த விஷயம் சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒருத்தர் வீட்டில் கூட இந்த மரம் இருந்துச்சுன்னா, இல்லை இன்றைக்கி இன்றைக்கி உங்கள் கையில் இந்த கனி கிடச்சிதுன்னா உண்மையாகவே நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? இப்படியெல்லாம் இந்த ப மரத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இந்த பழத்தை எத்தனை வாட்டி வாங்கி நம்ம தூக்கி போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்காங்கிறது நமக்கு தெரியறதில்ல, யாராவது சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது. அதனால் இப்படியெல்லாம் நல்ல விஷயம் இருக்குன்னு தெரிஞ்ச இந்த விஷயத்தை உங்களுக்கு பயன்படுத்தணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.